ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். என் பேர் கலாவதி. நான் உடுமலைப்பேட்டைக்காரரு. எனக்கு நாலு குழந்தைய, மூணு பெண்ணு ஒரு ஆண். ஒரு ஒரு கட்டத்தில் ரொம்ப துக்கத்தில் இருந்தேன். என் பொண்ணு ஒன்று பதினெட்டு வயசில் தவறிடுச்சு. ரொம்ப மனவேதையில் இருந்த ஒரு வருஷமாகவே தேற்ற முடியல. அப்புறம் என்ற பெரிய பொண்ணு தான் வந்து அது கீதாஞ்சலியுடைய புக்கு அந்த கருத்தை கொண்டாந்து வச்சாங்க. இது நீ டெய்லி படிக்கணும் அப்படின்னு. அதையே பார்த்து பார்த்து சரின்னு ஒரு தெப்பு தேறி வந்துட்டேன். கடைசியில் பார்த்திங்கன்னா எங்கள் என் மகன் வந்து சத்சங்கத்துக்கெல்லாம் போயிட்டே இருப்பார். அந்த மீட்டிங்க்கு அதுக்கு இதுக்கெல்லாம் போகிற போது நானும் வர்றேன்னு சொல்லி கூட போயிட்டே இருப்பேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார், நீ சும்மா உன் மகன் கூட போயிட்டே இருக்கிறியா, அது என்ன உனக்கு புரியுது, அதை சொல்லு அப்படிம்பார். அப்போ நான் இருந்துட்டு இதை அதை போய் டெய்லியும் போய் கேட்குறேன், அதை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லணுமல்ல அப்படிம்பார். அப்போ சே அப்போ தான் நான் ஒரு ஜல்லடை ஒன்று எடுத்து பக்கெட்டு தண்ணியிலிருந்து அந்த தண்ணி எடுங்க அப்படிம்பேன். அதை விட்டு விட்டு எடுத்து எடுத்து காமிப்பேன். ஒன்றுமே வரலையல்ல. அதே மாதிரி தான் எனக்கு அது என்னன்னு சொல்ல தெரியாது. ஆனால் அந்த ஜல்லடை சுத்தமாயிருச்சல்ல, அந்த மாதிரி என் மனசு சுத்தமாயிருச்சு, புரிதலும் வந்துருச்சு. எல்லோரும் மண்ணு தானே அப்படின்னு நினச்சிட்டு போவாங்க. அந்த மண்ணில் நான் தீபம் செய்யலாங்கிறது யோசிப்பேன். எல்லோரும் பால் தானேன்னு நினைப்பாங்க. அந்த பாலில் பாலை காய்ச்சினா வெண்ணெய் எடுக்கலாம், அது நெய்யாக்கலாம் அப்படின்னு புரிதல் வந்தது. ஒரு திரியை போட்டு தீபம் பற்ற வச்சு இதுதான் சாட்சி அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்தது. மண்ணுன்னு நினைக்க அதில் மண் தீபம் பண்ணலாம், இந்த பாலை காய்ச்சி வெண்ணெயாக்கி நெய்யாக்கலாம், அதில் ஒரு திரியை போட்டு சாட்சிங்கிற தீபத்தை ஏற்றி வச்சு இதுதான் சாட்சி அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் நான் பு எல்லாமே வந்து எவ்வளோ பெரிய துக்கம் வந்தாலும் அது நம்மளுக்கு இல்லை, அதையும் நம்ம பார்த்துட்ருப்போம். சாட்சி பாட்டில் அது நம்மளையே பார்க்குது. நாமளும் சாட்சியை பார்த்துக்கிட்டு நம்ம சாட்சி கையில் பிடிச்சிட்டோம்னா அதுக்கு நம்மளுக்கு எந்த துக்கமும் இல்லை, எல்லாமே ஈசன் செயல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு புரிதல் வந்துருச்சுங்க. இதுதான். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெ ஒருத்தர் வருங்க, ரமேஷ் சுரேஷன் ரெண்டு பேர் போகிறாங்க. போனவங்க ஒருத்தர் கோயில் கோயிலுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் கோயிலில் உட்காந்துக்கிட்டு ஒரு தம்பிக்காரங்கிறவன் வரமாட்டேங்கிறான், அண்ணங்காரன் சாமி கும்பிட்டுட்டு வர்றாங்கிறான். போனவன் தேங்காய் இடு தேங்காய் அடித்து மண்டை உடஞ்சி போச்சு. கோயிலுக்குள்ளே போனவன் வெளியே வர்றவனுக்கு அரை பவுன் மோதிரம் கிடச்சிது மண்ணுக்குள்ள இருந்து. அப்போ அந்த அங்கே இருக்கிற ஞானிங்க பேசிக்கிறாங்க, இது எப்படி அவன் கோயிலுக்குள்ளேயே போக மாட்டேன்னு சொன்னவனுக்கு மோதிரம் கிடச்சிருக்குது, இவன் சாமி கும்பிட்டு வந்தவனுக்கு தேங்காய் கிடச்சிது, இது எப்படி அப்படிங்கிற போது தான் போன ஜென்மத்தில் இது தீதும் நன்று பிறத அவன் செஞ்ச புண்ணியம் அவன் செஞ்ச புண்ணியத்தில் போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம் பெரிய பொக்கிஷமாக வந்திருக்கு. அந்த ஆன்மீகத்தில் போயிருந்தான்னா அவனுக்கு பொக்கிஷம் கிடச்சிருக்கு. அது அலட்சி இந்த துச்சனப்படுத்துறதுனால அவனுக்கு அரைப்பவுன் மோதிரத்தோடு போயிடுச்சு. இவன் செஞ்சு கொஞ்சம் பாவம் செஞ்சுருக்கிறான். ஆனால் இவனுக்கு பெரிய ஆபத்து வர வேண்டியது அந்த தெய்வத்துக்கிட்ட போங்க, ஆன்மீகத்துக்குள்ளே போகங்காட்டி இந்த தேங்காய் வெட்டு அந்த மண்டையில் கொஞ்சம் காயமானதோடு சரி. இதனால தான் நம்ம செய்கிறது எதாக இருந்தாலும் நம்ம ஆண்டவன் ஆன்மீகத்தில் போய்க்கணும். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.